Citizen நான் தான்.
முருகா, நீங்களா?
யோ, உனக்கு கண்ணாடி போட்டா ரெண்டு கண்ணு தெரியாதா?
ஐயோ முருகா, நீங்க வேற. அதை விடு முருகா. தங்கம் யாரு?
இதுவா லொகேஷன்?
இது இல்ல முருகா, அது.
ஆ ஆ
அட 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 அடடா. ஏய் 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 பாஸ், என்ன பாஸ் மின்னல் அடிக்குது? முருகா
இருங்க இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு யாரோ அங்கே ஏதோ அழுகிற சத்தம் கேட்குது.
டேய் டேய்
சார், பாஸ் என்னையும் எப்படியாவது உங்களோட கார்ல கூட்டு போயிடுங்க பாஸ்.
யோ, என் சாவி மேலே இருக்கியா? உன் சாவி இருக்குல்ல, உன் வண்டி எடு.
பாஸ், என் சாமி மேலதான் பாஸ் இருக்கு.
டேய் என்னடா பண்ணலாம்?
இங்க பார்.
அழுகாதடா, அழுகாத.
ஏன் முருகா அழுவுற?
டேய் அழுக நிறுத்துடா.
யார் முருகா? யாருமே இல்லையா முருகா?
அவ அவ என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியுறாளா?
அப்ப நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
கண்ணுக்கு தெரியறேனா?
ஏய், உன்னத்தான் உன்னத்தான்.
டேய்,
ஏங்க என்னதாங்க பிரச்சனை?
நான் தூக்க மாத்திரை சாப்பிட்டு சூசைட் பண்ணி செத்துட்டேன்.
ஏங்க நீங்களே சூசைட் பண்ணிட்டு நீங்களே அழுதா எப்படி? உங்ககிட்ட மாட்டினதுக்கு நாங்க தாங்க அழுகணும். ஆ,
oolala.
என்ன பண்ற? இங்க எதுவுமே இல்லையே.
இங்க எதுக்குடா?
இங்க தான்டா வரேன்னு சொன்னா.
எங்கடா? ஒண்ணுமே இல்லையே. யாரா வர சொன்னா?
சிட்டிசன் தான்டா.
அவனா? அவன் ஒரு குடியாரன்டா.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு நினைக்கிறேன்?
என்னடா பண்ண போறோம்?
குடிக்க தான் போகிறோம்.
ஓ, அப்ப சரிதான்.
ஐயோ
டேய் எங்கடா அவன்? டைம் ஆச்சுடா, கடையை மூடிடுவாங்கடா. ஐயோ, எங்க போய் தொலைஞ்சானோ.
ச்சே.
டேய் எங்கடா போகிறான்?
என்ன அவ பாட்டு போயிட்டு இருக்கான்
ஐயோ ஐயோப்பா,
எனக்கு என்னமோ ஏற்கனவே போட்டு தான் வந்திருப்பான் போல.
அப்படின்ற?
யார் இவனுங்க? நம்ம ஸ்பாட்டுக்கு புதுசாக இருக்கானுங்க. ஆ, பார்த்தா மாதிரியே தெரியலையே. சரி, நம்ம முருகாவுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
ஆ, என்னடா நம்மளை பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறான்?
இரு, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ஆ
ச்சே, ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல. இந்த மாதிரி விஷயத்தில் இவங்ககிட்ட ஒரு பஞ்சுவாலிட்டியே இல்லை. ச்சே.
டேய் வா போய் பார்த்துட்டு வருவோம்.
ம்
யோ கையடியா, நானே ஃப்ரெண்டு வரலன்னு டென்ஷனில் இருக்கேன்.
சிட்டிசன் நான் தான்.
முருகா நீங்களா?
யோ உனக்கு கண்ணாடி போட்டால் ரெண்டு கண்ணு தெரியாதா?
ஐயோ முருகா நீங்க வேற. அதை விடு முருகா. தங்கம் யாரு?
என் ஃப்ரெண்ட்.
முருகா, எங்க அம்மா எனக்கு ஆயிரம் ரூபா தான் கொடுத்துருக்கு, உங்களுக்கே தெரியும்.
நான் பார்த்துக்கிறேன்.
அப்படிங்களா? அப்ப நீ நம்ப முருகா. வா முருகா போலாம்.
ம்
இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரு என்னோட கெஸ்ட்டு. கலர் கலரா வச்சுட்டு வந்திருக்கேன்.
சிட்டிசன் இங்கெங்க போற?
ஆ, என்ன முருகா? முருகா போரூர்லேருந்து வர முருகா, அர்ஜென்ட்டா உச்சா வருது முருகா, உச்சா மட்டும் போயிட்டு வந்துடுறேன்டா.
டேய் என்னடா இவன்?
இதுவா லொக்கேஷன்?
இது இல்ல முருகா, அது
ஆ ஆ சி, என்ன கர்ம ஸ்மெல்றாது.
எப்படி நம்ம இடம்?
ஆ நல்லா தான் இருக்கு.
போலாமா? வாங்க, let's go. வா முருகா, வாங்க பாஸ்.
மூத்திர கையோடு அப்படியே கை வச்சிட்டான்டா.
உனக்கு தேவைதான்,
சிட்டிசன், இது யார் வீடு?
சொல்லு முருகா. முருகா, இது நம்ம ஃப்ரெண்டோட வீடு முருகா.
சரி
நாங்கள் எப்போவுமே சில் பண்ணோன்னா இங்கே தான் வந்து பண்ணுவோம்.
ஓகே.
அவங்க இங்கே இல்லை, ஃபாரின்ல இருக்காங்க. எனக்கே எதுனா கஷ்டம்னா அடிக்கடி இங்கே தான் முருகா வருவேன்.
அப்போ சரக்கு
எனக்கே கஷ்டம்னா இங்கே தான் வருவேன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? எல்லாமே இருக்கு முருகா.
இருக்காமாவா?
எதுமோ பண்ணுங்க.
ஆ.
ம். என்ன இங்கே தானே கதவு இருந்துச்சு, கதவை காணுமே.
சிட்டிசன், இங்க என்ன பண்ற?
முருகா, இதுக்கு முன்னாடி ஒரு கிரில் கேட் இருந்துச்சு, அதை காணும் முருகா.
டேய், அவனை முதல்ல கண்ணாடியை கழட்ட சொல்றா.
ஐயோ,
ஐயோ, என்ன முருகா?
கிரில் இங்க இருக்கு.
ஆ? ஓ, ஜன்னலா?
இதெல்லாம் எங்கே சேர்க்க?
சாவி எங்க? லைட்டு வேற எட்ட மாட்டுதே.
என்னடா பல்லாங்குழி விளாண்டுருக்கிறான்?
ஐயோ.
ஆ,
சரியான பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
ம், கடைசியா போதையில எங்க வச்சேன்?
எங்க போறான்
என்ன நாசா விஞ்ஞானி மாதிரி திங்க் பண்ணிருக்கான்.
ம்.
டேய், என்னடா பண்ணுறான்? நல்லா வந்து இந்த பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம். நான் சொல்கிறது சரிதானே?
ஐயோ, ரோஷன் வேற இந்த நேரம் பார்த்து ஃபோன் எடுக்க மாட்றானே. இவனுங்க வேற நம்மளே பார்க்குறானுங்க. ம், எங்க போயிருக்கோம்?
சிட்டிசன்? என்னதான் பிரச்சனை?
ஒன்றும் இல்லை முருகா, எப்போவுமே இங்கே தான் சாவி வைப்போம். சாவி அந்த இடத்துல இல்லை. யாரு வந்திருப்பான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்.
சாவிய காணோமா?
டேய்,
டேய், சாரி சாரி சாரி. சூழியோ பூந்தொட்டிலையோ இருக்கும், போய் பாரு.
ஷூவில் சாக்ஸ் தான் இருக்கும், சாவி இல்லாமல் இருக்கும்.
இவன் எப்பவுமே இப்படி தானா?
அதான் எனக்கும் தெரில.
எப்படி முருகா?
ஆ,
டேய், இவன் தெரிஞ்சு பண்ணுறானா தெரியாம பண்ணுறானா?
ம்,
வெளியூர் போகும்போது ஷூவில் பூந்தொட்டியில் வைக்கிறதெல்லாம் தமிழர் மரபியா?
தமிழண்டா. ம், வாங்க முருகா.
ஏ வா. ம், ஆ ஆ,
பாசே, என்ன பாசு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இவன் ஒருத்தன்.
வா பாசே.
ஷோ,
செமையா இருக்குல்ல வீடு?
ம்,
ஆமாடா, நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
நைஸ்.
இவனுங்க வேற வீடு நைஸ்ன்றானுங்க. நம்ம கரெக்டான வீட்டுக்கு தான் வந்திருக்கோமா? எனக்கே டவுட்டா இருக்கே. நம்ம வரும்போது கதவை சாத்தி இருந்த மாதிரி இருந்துச்சே. எல்லாம் மனபிராந்தியா இருக்கும். ஓகே, சரக்கு எங்கன்னு தேடுவோம். எங்க காணோம்? ஒருவேளை எங்க இருக்குமோ? ஆ, எங்க இருக்கும்?
என்ன சிட்டிசன், ரெடியா?
ஐயோ இவனுங்க வேற கிடைச்சா தர மாட்டேனா ஐயா, இரியா. ஆ, சரக்க சாப்பிட்டு எங்க வச்சோம்? இந்த இடத்த வேற பார்த்தா நம்ம வந்த இடம் மாதிரியே இல்லையே. ஐயோ இறைவா, இவனுங்களை வேற கூட்டு வந்துட்டேன் இறைவா. மணி பதினொன்றையா? ஐயோ இதுல வேற பிளாக்ல போய் சரக்கு வாங்கணுமே, நம்ம கிட்ட வேற காசு இல்லையே. முருகா, என்ன விளையாட்டு இது? நம்ம வரும்போது இந்த கர்டன் மூடிதானே இருந்துச்சு. ம், நம்ம தானா? ஐயோ இவனுங்களை நான் எங்க போய் என்ன பண்றதுனே தெரியலையே. சரக்க வேற காணுமே. இறைவா, நான் எங்க தேடுவேன் இறைவா, இவனுங்களை வேற வச்சுக்கிட்டு. ஐயோ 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 ஐயோ, எனக்கு வேற சரக்கு போலன்னா ஃபிக்ஸ் வருமே. இது இரும்பு பீரோவா? ஆ, ஐயோ இவனை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. இதுல போய் ஒளிஞ்சுக்கலாமா? இடுப்பு வலி வேற இருக்கே. இங்க ஒரு கதை வச்சிருந்தா இதுலயாவது பூந்து போயிருப்பேனே.
சிட்டிசன்,
யோ இரியா நீ வேற. ஐயோ இறைவா, எனக்கு எப்படியாவது சரக்கு உசார் பண்ணி கொடு. அடங் அட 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 அடடா அடடா அடடா. ஆ ஆ ஆ முருகா, வா முருகா, வா முருகா, எடுத்துக்கோ இந்த குழந்தைய புடி.
ஒரு வழியா கண்ணில் காட்டிட்டேன்.
எத்தனை குழந்தைய வச்சிருக்கேன் பாரு, இந்த பச்சைய புடி. வா முருகா, வா முருகா, உன்னாலதான் முருகா இந்த ட்ரீட்டே.
ஐயோ!
ஐயோ என் செல்லம் பட்டு.
என்னடா இவன் இப்படி பண்ணிட்டுருக்கான்?
வா முருகா, வா முருகா, வா முருகா, நடுவில் உட்காரு முருகா, நடுவில் உட்காரு முருகா.
ம்.
என்ன சிட்டிசன், எல்லாம் ஒரே வெரைட்டியா இருக்கு.
நம்மளாம் எப்பவுமே பாரின் சரக்கு ஒன்லி தான் முருகா. உங்களுக்குலாம் அந்த அளவுக்கு காலேஜ் இருக்கான்னு தெரில, அதனால தான் லோக்கன் சரக்கு ஒன்று வாங்கின்னு வந்துட்டேன்.
நாலேஜ் தான் காலேஜுங்கிறான்.
பாஸே, உங்களையாவது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
ம். ஆ.
ஆனா இவரை இல்ல இல்ல நேத்துல இருந்தே தெரியும்.
ரொம்ப நாளாக தெரியுமோ?
<laughs> எங்க வீட்ல காணா போன செயினை கண்டுபிடிச்சு கொடுத்து என் வாழ்க்கைய சேவ் பண்ணவரே நம்ம ஏஜென்ட் தான் பாஸு.
ம். ம்.
இப்ப சொல்லு முருகா, நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்க?
ஒரு ஸ்மால் ஊத்து.
மாலா எப்படி முருகா?
சரக்கை பற்றி எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறியா? ஓட்கால நாற்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது, ஜின்னில் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது பர்சன்ட் இருக்குது, ரம்மில் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது பர்சன்ட் இருக்குது, விஸ்கிலையும் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பது பர்சன்ட் இருக்குது, பியரில் நாலுலேருந்து எட்டு பர்சன்ட் இருக்குது, ஒயினில் பதினாறுலேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட் இருக்குது. இந்த மாதிரி மால்ட் பீவரேஜில் பதினஞ்சு பர்சன்ட் இருக்குது. ஸோ இது அளவாக சாப்பிட்டா தப்பு இல்லை, அளவுக்கு மீறி சாப்பிட்டா தான் தப்பு.
ஐயோ, இப்ப சொல்லு முருகா, உனக்கு எவ்வளவு முருகா ஊத்தணும்?
ஸ்மால் ஊற்று போதும். Super super, thank you. எடுங்க.
ம்.
Cheers
Cheers
சரி
cheers
cheers
சரி.
cheers.
cheers.
Oh, thank you boss.
டா.
Boss, Muruga
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்க முருகா. இந்த சந்தோஷத்தை கொண்டாட நாளைக்கு உங்க ரெண்டு பேரையுமே வேற ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன் முருகா.
ம்
ஏய், விட்டா எங்களை ரெகுலர் குடிகாரன் ஆக்கிருவ போல.
சிட்டிசன், நான் மறுபடியும் சொல்கிறேன், மகிழ்ச்சிக்காக இதை அளவாக எடுத்துக்கிட்டோன்னா மருந்து, அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டோன்னா
ஆ ஆ
என்னாச்சு?
கருத்தூசி வலிக்குதுப்பா.
நக்கல்.
ம்.
ஆ சிட்டிசன், அந்த டோர் லாக் பண்ணுங்க.
ஆ
நம்ம அடிக்கலாமா? சியர்ஸ்.
என்ன கதவு வரமாட்டுது? ஆ, என்ன சாத்திருச்சு?
சிட்டிசன், கதவை சாத்திட்டீங்களா?
ஆ ஆ ஆ
அப்புறம் என்ன, வந்து உட்காருங்க.
ஆ எப்படி சாத்திச்சு? நம்ம இழுக்கும் போது வரவே இல்லையே. ஆ முருகா, என் சரக்கு எங்கப்பா?
நீ தான் குடிச்சிருப்ப.
நான் குடிக்கலப்பா, நீ குடிச்சியா?
என் சரக்கு இங்கே இருக்குது, எனக்கு இதுவே போதும்.
பாஸு, நீங்கள் குடிச்சிங்களா?
பாஸ் அங்கே.
ஓ பாஸு, நீங்கள் குடிச்சிங்களா? ஆ, ஆ?
பூனையாக இருக்கும்.
ஓ பூனையா?
ஓ. டேய், ஏன் சரக்க காணோம்டா?
இவன் வேற சரக்கு குடிச்சிட்டு காணோம் காணோன்னு.
டேய் நீயுமாடா? ஆ
ஆ ஆ ஐயோ ஆ ஆ
ஷோ, இதுவும் போனியா?
மேபி.
ஆ
டேய் ஏன் சரக்குங்கடா?
ஆ ஆ
ம் got it got it got it got it.
ah
இதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் புரியுது.
ஆ
கிட்ட வாங்க சொல்கிறேன். நம்ம மூணு பேரும் போதை ஆயிட்டோம்.
அப்போ போதையாக இருக்குமா?
போடா.
ஆ
இல்லைடா, ஒரு ஸ்டடீஸில் சொல்கிறாங்க, ஆல்கஹால் எவ்வளோ இன்டேக் பண்ணிக்கிறோமோ அவ்வளோ மெமரி லாஸ் ஆகுமா.
ம் ம்
காலையில் வரைக்கும் சரக்கு வேணும், பார்த்து ஊற்றுங்க பாஸு. ஒரு தம்மு நஷ்டம் வர.
Okay okay.
சரி இருடா, நானும் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
ஆ போய்ட்டா.
சரக்கு அடிச்சுட்டு ஒரு தம்மு அடித்தா வேற லெவலில் இருக்குப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ பாஸு சரக்கு ஊத்துங்க இல்லையா?
டேய், உனக்கு மட்டும் இல்லை எனக்கும். டேய் சரக்கு காணோம்டா. டேய் நீ குடிச்சியா?
நான் குடிக்கல.
அப்புறம் எப்படிடா ஊத்துன சரக்கெல்லாம் காணோம்?
முருகா, அப்புறம் என்ன பூனை குடிச்சிருச்சா?
டேய் நான் தான் சொல்கிறேன்ல, நம்ம போதை ஆகிட்டோம், மெமரி லாஸ்.
டேய் சுமார் கண்ட கண்ட புக்கெல்லாம் படிச்சுட்டு எல்லாத்தையும் லட்சம் எடுத்துட்டு இருக்காத.
சரி ஓகே, கிளாஸில் இருக்க சரக்குலாம் நான் குடிச்சிருப்பேன். அப்போ அந்த பாட்டிலில் இருக்க ச பாட்டில்
ஆ
பாட்டில் எங்கடா சரக்கு இருக்கு?
பாட்டிலே சரக்கு காணுமா?
அதையும் குடிச்சிட்டியா?
உண்மையை சொல்லு முருகா. ஐயோ, நான் அதை நம்பி தானே இருந்தேன். ஐயோ, இதில் வேற பிளாக்ல போய் சரக்கு வாங்கணுமே, நம்ம கிட்ட வேற காசு இல்லையே. முருகா, என்ன விளையாட்டு இது? நம்ம வரும்போது இந்த கர்டன் மூடி தானே இருந்துச்சு.
ஏய், என்ன கதவு வரமாட்டுது? ஆ, என்ன சாத்திடுச்சு?
சிட்டிசன், கதவை சாத்திட்டீங்களா? வந்து உட்காருங்க.
ஏய் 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 பாஸ், என்ன பாஸ் மின்னல்லாம் அடிக்குது? ஏ முருகா,
இருங்க இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு யாரோ அங்கே ஏதோ அழுகிற சத்தம் கேட்குது.
டேய் டேய், எனக்கு எதுவும் கேட்கலையேடா.
எனக்கு எதுவும் கேட்கலையாப்பா?
எனக்கு கேட்குது அவங்க அழுகிற சத்தம்.
பாஸே, உனக்கு எதுனா கேக்குதா?
டேய் எதுவும் கேட்கலடா. ஏய் இல்லைடா, கேட்கலடா.
ஓ, எனக்கு எதுவும் கேட்கலையா?
யாரோ அழுகுறாங்க, எனக்கு கேட்குது. இல்லை இல்லைடா, இல்லை நான் போய்
டேய் என்னடா சொல்கிற?
நான் தானே உன்னை கூட்டு வந்தேன்.
ஆ
டேய் டேய்
வேணாம், வா போலாம்.
இல்லை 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 இல்லைடா, ஏ நம்ம தப்பான
வா வா வா, நான் இங்கே ஒரு
வா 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 போலாம்
இடத்துக்கு வந்திருக்கோம். ஏய் இங்கே
நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
வா
நம்ம மட்டும் இல்லை,
வா.
வா மூடு மூடு
நாலாவது ஒரு ஆள் இருக்காங்க. ஏய் சாவி இல்லைடா இங்கே.
கதவு தரடா, சாவி எங்கடா, சாவி எங்கடா? ஐயோ, போய் சாவி எடுத்துட்டு வாயா.
சீக்கிரம் திறடா. டேய் இரு, நான் எடுத்து.
டேய் ஒரே நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்கடா.
ஐயோ, இந்த கதவை வேற நேரமா திறக்க முடியலையே.
இங்கே நம்ம இல்லாமல் இன்னொருத்தவங்க யாரோ இருக்காங்க.
ஐயோ, யாரும் இல்லையா? நம்ம மூணு பேர் தான் இருக்கோம். நீ வேற, அவன் இருக்கா இவன் இருக்கான்னு.
டேய் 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 வா
ஏ டேய் டேய் நான் சொல்கிறத கேளுங்கடா ஒரு நிமிஷம்.
தரடா தரடா. ஐயோ, நான் இப்படியே எகிரி குதிச்சு கீழே போயிடுறேன்.
ஏய் ஏய் டேய்
அப்பா அப்பா, ஐயோ அப்பா, இவங்களோட சரக்கு குடிக்கலாம். அந்த இடுப்பெலும்பெல்லாம் உடஞ்சிரும் போல இருக்கே.
டேய் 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 இன்னொருத்தவங்களும் இருக்காங்கடா.
வா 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 வா
ஐயோ அப்பா,
டேய் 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 அப்படியெல்லாம் விட்டு போக முடியாதா?
வா வா வாடா டேய் வா.
நான் டிடெக்டிவ்டா. டேய் நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுடா. இங்கே இன்னொருத்தவங்க இருக்காங்கடா, அவங்க அழுகிறது எனக்கு கேட்குதுடா.
ஐயோ, ஃபஸ்ட் வந்துட்டு போல திரும்பி இந்த வீட்டுக்குள்ள வேற போக முடியாதே.
டேய் டேய் ப்ளீஸ்டா, ஒரே ஒரு சான்ஸ் நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியலையே.
டேய் டேய் சொல்கிறத கேளுடா ப்ளீஸ்டா.
ஐயோ, எப்படியாவது இவனுங்களாச்சும் நம்ம வீட்டுக்கு போயிடணும்.
டேய் சாவி இருக்கான்டா.
பஸ்ஸு பஸ்ஸு, என்னையும் எப்படியாவது உங்களோட கார்ல கூட்டு போயிடுங்க பஸ்ஸு.
யோ என் சாவி மேலே இருக்கியா? உன் சாவி இருக்குல்ல, உன் வண்டி எடு.
பஸ்ஸு, என் சாமி மேலதான் பஸ் இருக்கு.
டேய் என்னடா பண்ணலாம்?
ஏய் இங்கே பார், உன் சாவியும் மேலே தான் இருக்குது, உன் சாவியும் மேலே தான் இருக்குது. நம்ம கண்டிப்பாக சாவி வேணும். சாவி இல்லைன்னா நம்ம போக முடியாது. அந்த அழுகிறது யாருன்னு கூட பார்த்துடலாம்.
ஐயோ ஐயோ, ஃபோன் ஃபோன் ஃபோன்.
டேய் சும்மாடா. டேய்
அவன் தான் பஸ்ஸு ஃபோன் பண்ணுறான்.
டேய் ஃபோன் எடுறா,
அவன் தான் பஸ்ஸு, என் ஃப்ரெண்டு.
அட்டன் பண்ண அட்டன் பண்ண அட்டன் பண்ணு. லவுட் ஸ்பீக்கரில் போடு.
லவுட் ஸ்பீக்கரில் போடு.
ஹலோ
ஹலோ,
சொல்றா.
டேய் மச்சான், நான் அந்த வீட்டுக்கு வந்தேன்டா.
எந்த வீடு மச்சான்?
டேய், அதான் நம்ம எப்பவுமே வந்து சில் பண்ணுமே அந்த வீடு தான், முகலிவாக்கம்.
டேய் அந்த வீட்டை காலி பண்ணி ரெண்டு மாசம் ஆச்சுடா.
டேய், என்னடா சொல்ற?
அங்கே ஏன்டா இப்போ போனேன்?
டேய் அதெல்லாம் பேச நேரம் இல்லை. இது உன் ஃப்ரெண்டோட வீட்டில் வேற யாரோ வீட்டில் சரக்கு அடிச்சிருக்கோம். கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு சாவி எடுக்க முடியலன்னா நாளைக்கு எடுக்க முடியுமான்னு டவுட்டு. போலீஸ் வந்தால் பிரச்சனை ஆயிரும். நான் ஒன்று பண்ணுறேன், சாவி எடுத்துடலாம். அப்படியே அந்த அழுகிறது யாருன்னு கூட பார்த்தலாம். இரு இரு
யோ யோ
டேய் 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 வேணாம்டா.
இரு வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
டேய் டேய் யோ போயிட்டாயா அவன்?
யோ போதே. யோ யோ என்னையா உன் ஃப்ரெண்டு இவ்வளோ சொல்லி உள்ள போறா லூசு மாதிரி.
போயிட்டாயா, என்ன பண்ணலாம்?
ஐயோ யோ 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 நான் சொல்றது கேளு, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
என்ன?
நான் ஒழுங்கா ரேப்பிடோ போறேன், நம்ம ரெண்டு வீட்டுக்கு போயிடலாயா?
யோ வண்டி,
யோ அது என் வண்டியா இல்லையா? நேற்று ஒயின் ஷாப்ல சாவியோட வண்டி எடுத்துட்டு வந்துட்டேயா.
யோ என் வண்டி எனக்கு வேணும்யா, நான் கஷ்டப்பட்டு வாங்கினது.
யோ எப்படி இருந்தாலும் வண்டி இஎம்ஐ கட்டில எடுத்துனே போக போறானுங்க.
யோ சாபமா விட்றா, வா வா வா, நீ வா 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 வா.
கொலை பண்றீங்க கொலை பண்றீங்க கொலை கொலை. யோ யோ பயமா இருக்கியா?
யோ வாயா, நான் இருக்கல, வா பாத்துக்கலாம் வா, நீ ஒன்றும் கவலைப்படாத.
ப்ளீஸ்யா. யோ நான் ரேப்பிடோ போட்டாவது வீட்டுக்கு போய்க்கிறியா?
யோ வாயா, ஒன்றும் இல்லை வா.
ஐயோ யோ என்ன மட்டுமாவது விடியா.
ஏய் இங்கே இருக்கான் பாரு, வா. டேய் டேய் என்னடாச்சு, என்னாச்சு?
ஏ முருகா என்னாச்சு என்னாச்சுப்பா?
டேய் என்னதான்டா ஆச்சு?
அங்கயா
என்னடா ஒண்ணுமே இல்லையடா. டேய் யாரா, யாரு,
அங்க என்ன முருகா இருக்கு?
அங்க அங்க இருக்காடா.
எங்கடா? டேய் என்னடா உளறிட்டு இருக்கிற?
ஏய் அங்க ஒண்ணுமே இல்லையே முருகா.
சிட்டிசன் அங்க அங்க அங்க
யாரா?
யாரா இருக்கா?
பாருங்கடா, அந்த பொண்ணு உட்காந்துருக்காடா.
யாருமே இல்லையடா
பொண்ணா?
அங்க, யாருமே இல்லையடா.
யாரும் இல்ல முருகா.
இங்கதான்டா
டேய் என்ன ஆச்சு உனக்கு?
நிஜமா உட்காந்துருக்குடா.
இல்லடா யாரும் இல்லடா.
யாரும் இல்ல முருகா.
டேய் அழாதடா. டேய் எதுக்குடா அழுகுற? ஏய் அழாதடா, அழுகாத.
ஏன் முருகா அழுவுற?
ஏய் அழுகி நிறுத்துடா.
யார் முருகா? யாருமே இல்லையே முருகா.
அவ அவ என் கண்ணுக்கு மட்டும் தான் தெரியறாளா?
அப்ப நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
என்னடா
காணோம். ஏ இங்க இருக்காடா.
ஐயோ சாரிக்கா சாரிக்கா.
எங்கடா? டேய்
கேக்கு
நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
கேக்கு கேக்குதா? கே கே கேக்கு.
எதுவுமே கேட்கலையே முருகா, நிஜமா
ஏ
எனக்கு கேட்கலடா.
எதுவுமே கேட்கல முருகா.
காணோம்டா.
டேய் என்ன விளாடுறியா?
எதுவுமே கேட்கல முருகா. இப்ப நான் அங்க இருக்குன்னு சொல்ல போறியா?
ஏய் உன்னத்தான் உன்னத்தான்.
டேய்
ஏங்க என்னதாங்க பிரச்சனை?
நான் தூக்க மாத்திரை சாப்பிட்டு சூசைட் பண்ணி செத்துட்டேன்.
ஏங்க நீங்களே சூசைட் பண்ணிட்டு நீங்களே அழுதா எப்படி? உங்ககிட்ட மாட்டினதுக்கு நாங்க தாங்க அழுகணும்.
அதை விடுங்க, சரக்கு தீர்ந்துச்சுன்னு வாங்க போகிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
கூடிகார பசங்க.
குடி ஏங்க அப்போ எங்கள் சரக்குலாம் எடுத்து அடிச்சிங்க?
நான் குடிக்கல, கீழே தானே கொட்டினேன்.
கீழே ஊற்றுனீங்களா? ஏங்க அது என்ன ரேட்டு தெரியுமா?
நான் இறந்து போனதுக்கு அப்புறம் கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுங்க நீங்க. எனது சூசைடா போச்சு. ஒருவேளை மர்டரா இருந்தா என் கேஸை உங்களுக்கு கொடுத்து நான் கிளைண்ட் ஆயிருப்பேன். Unfortunately no case. பாவங்க நீங்க.
இப்போ கூட நீ என் கிளைண்ட் தான். நான் உன் கேஸை ஹேண்டில் பண்ண ஆரம்பித்து பத்து நிமிஷம் ஆச்சு.